சரி மன்னா, ஏன் இந்த எலுமிச்சம்பழம் எல்லாம்?
அப்போதுதான் அமைச்சரே கார் நன்றாக ஓடும்.
ஏன் மன்னா, காருக்குள் இருக்கும் நூற்றுக்கணக்கான ஸ்பேர் பார்ட்ஸ்களால் ஓடாத வண்டியா இந்த எலுமிச்சம்பழத்தால் ஓடப்போகிறது?
அமைச்சரே, இதெல்லாம் ஒரு நம்பிக்கை, இதையெல்லாம் கிண்டல் செய்யாதீர்கள்.
அது சரி மன்னா, நாம் எங்காவது புறப்படும் போது வாகனத்தின் டயர்களில் எலுமிச்சம்பழத்தை வைத்து புறப்படுவதற்கான காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா?
இதற்கெல்லாம் என்ன அமைச்சரே ஒரு பிரத்யேக காரணம் இருந்துவிடப் போகிறது? எல்லாம் ஒரு நம்பிக்கைதான்.
மன்னா, நவீன காலத்திற்கு முன்பு வாழ்ந்த நம் முன்னோர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல மாட்டு வண்டியை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்போது மாட்டின் கால்களுக்கு அடியில் இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து புறப்படும் வழக்கத்தை கடைபிடித்திருக்கிறார்கள்.
ஓஹோ, அப்படியா? அது எதற்காக அமைச்சரே?
மன்னா, மாட்டின் கால்களில் ஏதாவது கிருமி தொற்று இருந்தால் இந்த எலுமிச்சை சாறு அந்த கிருமி தொற்றை அழித்துவிடும். அதனால் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்கும் போது அந்த கிருமி தொற்று மாட்டின் கால்களின் வழியே பரவாமல் இருப்பதற்கு நம் முன்னோர்கள் கடைபிடித்த ஒரு வழிதான் இந்த எலுமிச்சம் பழத்தை மாட்டின் கால்களுக்கு அடியில் வைத்து புறப்படும் பழக்கம். அதுவே வழி வழியாக பின்பற்றப்பட்டு எந்த வாகனமாயினும் அந்த வாகனத்தின் டயர்களுக்கு அடியில் எலுமிச்சை பழத்தை வைத்து புறப்படும் வழக்கத்தை நாம் பின்தொடர்ந்து வருகிறோம்.
ஓஹோ, பலே பலே அமைச்சரே, இந்த செய்தியை நான் இப்போதுதான் ஐயா கேள்விப்படுகிறேன்.